ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைக்கி நம்ம எம்வி பிளாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது சூப்பரான ரவா தோசைங்க. ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி ரவா தோசை செய்கிறதுன்னு நான் செஞ்சு காமிக்கிறேன் வாங்க. நான் என்னோடய ஸ்டைலில் இப்படி தான் எப்பொழுதும் நானும் செய்வேன். இந்த ரவா தோசை செய்ய வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஒரு கிண்ணம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு சின்ன கப்பில் ஒரு கிண்ணம், அதில் வந்து ரவாங்க, வறுத்த ரவா வறுக்காத ரவா எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதே கிண்ணத்தில் வந்துட்டு கப்லேயே அரை கப்புக்கு வந்துட்டு மைதா மாவு போட்டுக்குங்க. மைதா மாவு கட்டாயம் போட்டால் தான் நல்லாயிருக்குங்க, அதுக்காக தான் மைதா மாவு அரை கப்பு. அதே அளவில் அந்த கப்புலேயே வந்துட்டு அரை கப்பு அரிசி மாவுங்க. இதை தான் இந்த இதுக்கு, அதாவது ஒரு கப்பு ரவா, அரை கப்பு மைதா, அரை கப்பு அரிசி மாவு, மூணும் போட்டாச்சு. இதோட வந்து ஒரு பத்து முந்திரி பருப்பு உடச்சி போட்டுக்குங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. தோசை சாப்பிடும்போது வாயில் கடிப்படும்போது நல்லாயிருக்கும். இதோட ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகங்க. நல்லா ஜீரகம் வந்து நல்லாவே போட்டுக்கலாம். அதோட வாசம் அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், வாசம் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். மிளகு வந்து முழுசாக தான் போடணுங்க. ஆனால் நான் முழுசாக போட மாட்டேங்க, போட்டால் பொறுக்கி எடுத்து வச்சுருவாங்க. அதனால் நான் மிளகு தூளாகவே ஒரு ஸ்பூன் போட்டுருவாங்க. போட்டுட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. ஏன்னா மிளகு முழுசாக போட்டோன்னே எடுத்து எடுத்து வச்சுடுவாங்க சாப்பிடாம. இப்படி போட்டோன்னா சாப்பிட்ருவாங்க, அதுக்காக தான் இந்த மாதிரி போட்டுறது. அடுத்தது பார்த்திங்கன்னா நல்லா க கொத்தமல்லி தழை கழுவி பொடியாக நறுக்கி அதையும் போட்டுடலாங்க. கருவேப்பிலையும் நல்லா பொடியாக நறுக்கி போட்டுக்குங்க. இதோட வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இது ஒரு பச்சை மிளகாய் நம்ம காரத்துக்கு தக்கவாறு, நான் ஒன்றே ஒன்று தான் பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன், நீங்கள் ரெண்டு கூட போட்டுக்கலாம். நல்லா ஒரு பெரிய கேரட்டு நல்லா துருவி எடுத்து அதையும் போட்டுக்கலாங்க. அதோட இஞ்சி வந்து பொடியாக நறுக்கி போடணும். நான் அதையும் நறுக்கி போடாமல் கிரேட்டரில் துருவி போட்டேன். இந்த நறுக்கி போட்டோம்னா வாயில் தட்டுப்பட்டுச்சுன்னா எடுத்து வச்சுருவாங்க. இப்படி துருவி போட்டால் சாப்பிட்ருவாங்க, அதுக்காக துருவி போட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய வெங்காயம் பெருசாக பொடியாக நறுக்கி அதையும் எடுத்து போட்டுக்கலாங்க. நல்லா உதுத்து விட்டு போடுங்க. போட்டுட்டு இதுக்கு இந்த இதுக்கு தேவையான அளவு உப்பு போடணுங்க. இந்த ரவா தோசைக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடுங்க. உப்பு ரொம்ப அதிகமாகவும் போட வேண்டாம், அளவாக போட்டுக்கோங்க. சரிங்களா? நான் வந்து இந்து உப்பு தான் இன்றைக்கி அதுக்கு தேவையான அளவு போட்டேங்க. போட்டுட்டு இப்போ இதில் என்ன பண்ணுறோன்னா தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சிடணுங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸாவது மினிமம் ஊறணும். இது ஊறினா தான் நல்லாயிருக்கும். ஆஃப் அன் ஹவர் கூட ஊறலாம், ரொம்ப நல்லது. சரிங்களா? தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கலாங்க ரவா தோசையை பொறுத்த வரைக்கும். ஊற்றி லம்ஸ் இல்லாமல் நல்லா கட்டி இல்லாமல் நல்லா விஸ்கு வச்சு கலந்துருங்க.
விஸ்க் வச்சு கலந்துட்டிங்கன்னா நல்லா கட்டி இல்லாமல் நல்லா வந்துருங்க. கலந்து நம்ம அந்த எடுத்து ஊற்றும் போது நல்லா தண்ணியாக இருக்கணுங்க, அந்த அளவுக்கு இருக்கணும். இதை பார்த்துட்டு இன்னும் வேணாலும் நீங்கள் தண்ணியை ஊற்றி இந்த அளவு கரைச்சி ஒரு மூடியை போட்டு ஒரு இருபது நிமிஷம் மினிமம் அதை வச்சு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. நல்லா ஊறட்டுங்க. ஊறினதுக்கப்புறம் தான் நம்ம தோசை ஊற்ற போகிறோங்க. தோசை வந்து சூப்பராக வருங்க, கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்லா மொறு மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க ஹோட்டல் ஸ்டைலில். சரிங்களா? நல்லா ஊற வச்சுட்டு எடுத்து பார்த்தோம்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். ஏன்னா ரவா ஊறி நல்லா கெட்டியாயிடும். அதுக்கப்புறமா நம்ம த இன்னும் கொஞ்சம் பாருங்கள், இப்போ நல்லா ஊறி வந்துருச்சுங்க. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. அப்போ தான் எடுத்து ஊற்றும் போது நல்லா தண்ணியாக இருந்தால் தான் உங்களுக்கு தோசை நல்லா இதாக வரும். அதுக்காக தான். சரிங்களா? இப்போ நல்லா கலந்தாச்சுங்களா? வான அது ஒரு தோசைக்கல் வச்சு நல்லா காய வைங்க. இந்த ரவா தோசைக்கு வந்து க தோசைக்கல் நல்லா காஞ்சிருக்கணுங்க. அப்போ தான் நல்லா தோசை முருகலாக உங்களுக்கு நல்லா வரும். நல்லா காஞ்சதும் எடுத்து நம்ம தோசை ஊற்றுறபடி ஊற்றக்கூடாதுங்க. சுற்றி அவுட்ரு சைட்லேருந்து இன்னர் சைடுக்கு வரணும். வெளி பக்கமாக இப்படி எடுத்து ஊற்றுங்க. ஆமாம், ஊற்றுனீங்கன்னா தான் நல்லா வரும். சரிங்களா? ஊற்றி சைடில் ஃபுல்லாக ஒரு கரண்டி எண்ணெய் எடுத்து ஊற்றிட்டிங்கன்னு வைங்களேன், அவ்வளோ நல்லா மொறு மொறு தொட்டு பாருங்கள், நல்லா வெந்திருக்கும், மொறு மொறுன்னு வரும். நான் இப்போ இதே தண்ணி பத்தலை, இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றி தான் ஊற்ற போகிறேங்க. ரொம்ப நல்லா நீங்கள் ஃபுல் ஃப்ளேம் வச்சா தான் இதாகும். திரும்ப லேசாக தண்ணியை தெளித்து விட்டு திரும்பவும் அதேமாரி ஊற்றுங்க. சுற்றியும் ஊற்றி எடுத்திங்கன்னா மொறு மொறுன்னு ஹோட்டல் ஸ்டைல் ரவா தோசை ரெடி. இதுக்கு வந்து தேங்காய் சட்னியும் சாம்பாரும் அவ்வளோ நல்லாயிருக்குங்க. கார சட்னியும் நல்லாயிருக்கும். எடுத்து வைங்கன்னா நல்லா குழந்தைங்க கொடுக்க கொடுக்க சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்க பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். இதேமாரி ரவா தோசை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் இன்றைக்கி வந்து சாம்பாரும் மல்லி சட்னியும் வச்சுட்டேன், கொத்தமல்லி சட்னியும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.